வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு SKANTHA PURANAM படங்களுடன் விளக்கத்தை தமிழிலும் ஆங்கிலத்திற்கும் உங்களுக்கு தருவதில் பெருமைப்படுகிறேன். முதலில் SKANTHA PURANAM புலவர் கீரன் அவர்களாலும், திருமதி ரேவதி சங்கரன் அவர்களாலும், திரு கிருஷ்ணபிரேமி அம்மா அவர்களாலும் முருகனடியார்கள் சேனலில் வந்திருந்தாலும் இது படங்களுடன், வித்தியாசமான படங்களுடன் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். Welcome all viewers of Muruganadiyar channel. Today I am going to present SKANTHA PURANAM with pictures and explanation on these pictures. Before that, I uploaded SKANTHA PURANAM Pulavar Keeran as well as Tirumati Revati Sankaran and Sri Krishna Premi Anna. Now I am going to present this picture with my voice of explanation and other things. Thank you very much for supporting on this regard. Vetrivel Muruna Karohara, Vallimanana Karohara, Kachembadi Shanmunan Karohara.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
Gajananam Bhudaganatha Sevidam Kavishta Jambuvala Balasara Bachidam Umasudam Soga Vinasa Karanam Namami Vignesha Pada Pankajam. Kandaya Kartikeyaya Parvati Nandanaya Kumaraya Vallideva Sena Samida Shiva Subramanya Swami Guruve Namaha. பாலும் கரிவேனும் யாவும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை சுங்கக் கரிமுகத்து தூமணியே சங்கத்தமிழ் மூன்றும் நீ எனக்குத்தா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பூஜாய ராகவேந்திராய சத்யதர்மரதாசாய பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நாமதாம் காமதேனவே. அசாத்திய சாதக சாமின் அசாத்தியம் தவ கிம்பதே ஸ்ரீராமதூத கிருபாநிதோ மாத்காரியம் சதாய பிரபோ.
வேதவியாசர் எழுதிய புராணங்களிலே 18 புராணங்களிலே மிக அதிக கிரந்தங்களை கொண்ட புராணமாக விளங்குவது கந்த புராணம். 1,00,000 கிரந்தங்களை கொண்ட இந்த கந்த புராணத்தை உங்களுக்கு படங்களுடன் விளக்குவதில் பெருமைப்படுகிறேன். விஷ்ணு புராணம் 16,000 கிரந்தங்களும், அதுக்கு அடுத்தபடியாக 6,000 கிரந்தங்களை கொண்ட மகாபாரதமும், அதற்கு முதன்மையாக உள்ளது ஸ்கந்த புராணம் 1,00,000 கிரந்தங்களை கொண்டது. I am wish to present to the largest having granthas, 1 lakh granthas of Skanda Puranam. Now I am going to present you for your kind consideration and what is the thing devotional always looking at. Daily we will spend just 10 minutes on this devotional and we can get the peaceful mind in and we can work more in the office and life. Thank you very much for supporting me on this regard. First of all, we will see in ancient times the Devas and the Asuras were going for the war, and first that is Devas having more strength than Asuras and they win. முதலில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அந்த காலத்தில் நடந்த யுத்தத்தில் முதலில் தேவர்கள் வெற்றி அடைந்தார்கள் என்பது முதலாக சொல்லுகிறேன். அடுத்து இதனால் மிகவும் வருத்தமடைந்த அசுரேந்திரன் மங்களாதேவிக்கு மகளாய் பிறந்தாள் மாயை. Maya is born to Asurendran and Mangala Kesi. Asurendran and Maya discuss about what is the next step for Devas defeating. அசுரேந்திரனும் மாயாவும் அடுத்தபடியாக என்ன செய்ய வேண்டும் என்பதை தனது அறையில் விவாதித்துக் கொண்டு அதன்படி எப்படி செய்யலாம் என்பதை யோசித்துக் கொண்டு வந்தனர். தந்தை அசுரேந்திரனின் ஆலோசனைப்படி மாயா தனது குலகுருவான சுக்கராச்சாரியரிடம் சென்று அறிவுரை பெற்று வந்தார். அதேபோல் when after discussing, Asurendran sent Maya to that leader of Asuras, Sukracharyas, to get advice and proceed for his proceedings.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.